சில கிராமங்களில் தினசரி வாழ்க்கை ஒரு சவாலாக காணப்படுகிறது. உணவுக்காக காத்திருக்கும் கண்கள், பாதுகாப்புக்காக எதிர்பார்க்கும் குடும்பங்கள், இவற்றை நம்மால் புறக்கணிக்க முடியாது. இலங்கையில் தொடர்ந்து பெய்யும் மழை பல குடும்பங்களின் வாழ்க்கையை சிதறடித்து வருகிறது. திருகோணமலையின் குச்சுவெளி பிரதேசத்தில் உள்ள கல்லம்பத்தை கிராமத்தில் உள்ள குடும்பங்கள் தினசரி போராட்டத்தோடு வாழ்கின்றன. அந்த குடும்பங்களுக்கு 6,000 ரூபாய் மதிப்பிலான உலர் உணவுப் பொருட்களை வழங்கும் வாய்ப்பு கனேடிய தமிழ் பேரவையான எமக்கு கிடைத்தது.
இந்த உதவிகள் கனடிய தமிழ் உறவுகளால் கனடிய தமிழர் பேரவையின் ஏற்பாட்டில் உங்களுக்கு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இது ஒரு முதல் கட்டமான முன்னெடுப்பு. இதனைத் தொடர்ந்து வேறு சில உதவி திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே பிரதேசத்தில் உள்ள திரிகாய் கிராமத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள், இளம் தாய்மார்கள், முதியவர்கள், சிறு குழந்தைகள் உள்ளிட்ட 95 குடும்பங்களுக்கு நுளம்பு வலைகள் வழங்கப்பட்டன. ஒரு சிறிய செயல் யாரோ ஒருவரின் வாழ்க்கையை மாற்றிவிடும். ஒரு சிறிய பாதுகாப்பு ஒரு குழந்தையின் நாளையை காப்பாற்றும். இதுதான் மனிதநேயத்தின் சக்தி. நாங்கள் செய்தது ஒரு தொடக்கம். இன்னும் பலருக்கு கை கொடுக்க வேண்டும். அன்பும் அக்கறையும் ஒன்றிணைந்த மனங்களும் இருந்தால் நமது நாட்டில் நம்பிக்கை மீண்டும் மலரும்.